ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சிவனாண்டியும் முத்துவேலும் ஏற்பாடு பண்ண அதே வெடியை வச்சு நம்ம கார்த்திக் அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஆப்பு வச்சுட்டாரு. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ அந்த மாப்பிள்ளை வெடியில் நாட்டு வெடிகுண்டு இருக்கிறத நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சி சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வெடியை எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அந்த இடத்துல சிவனாண்டியும் முத்துவேலும் இந்நேரம் அந்த டிரைவர் பையன் இறந்து போயிருப்பான், பரலோகம் போயிருப்பான் அப்படின்னுலாம் சொல்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னால் வெயிட் பண்ண முடியல, மருமகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா மகனே அப்படின்னும் போது அந்த டிரைவர் பையன் இறந்துட்டா அவளே கால் பண்ணி சொல்லுவா அப்படின்னு சொன்ன உடனே சரி அந்த செய்தி வந்ததும் நம்ம போய் தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த மாப்பிள்ளை வெடி எரியறது கேட்குது. என்னடா இது, நம்ம ஏற்பாடு பண்ண வெடி மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த வெடி டமான்னு வெடிச்சு போயிடுது. ஸோ ரெண்டு பேரும் வந்து கருகி ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போய் நிற்கிறாங்க. என்னடா இது, நம்ம ரெடி பண்ண வெடியை வச்சு நமக்கே ஆப்பு வச்சுட்டானே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் புலம்பி தள்ளிட்டு போகிறாங்க. ஸோ இப்போது கார்த்திக் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் பண்ணார். அதே நேரத்தில் சந்திராவும் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருந்தா சந்திராவும் அதே மாதிரி கருகி போய் நின்று இருப்பாங்க. ஸோ அது ஒன்று தான் மிஸ்ஸு. ஆனால் கார்த்திக் வந்து சூப்பரான விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.